என் பெயர் காவியாஸ்ரீ. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். முழு எண்கள். முழு எண்கள் அப்படின்னா ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிற எண்கள் பேர் தான் முழு எண்கள். முழு எண்கள் முழு எண்களோட நம்ம பண்புகளை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து நாலு பண்புகள் இருக்குது. பரிமாற்றம் பண்பு, சேர்ப்பு பண்பு, சமணி பண்பு, பங்கிட்டு பண்பு. அதில் வந்து இடமாற்றம் அப்படின்னா மூணு கூட்டல் ரெண்டு சமம் அஞ்சு. அதையே ரெண்டை தூக்கி முன்னாடி போட்டு மூணு தூக்கி பின்னாடி போட்டால் ரெண்டு கூட்டல் மூணு சமம் அஞ்சு. அதுக்கு பேர் தான் பரிமாற்ற பண்பு. இப்போ வந்து சேர்ப்பு பண்பு, அடைப்புக்குறி மாற்றம். இப்போ வந்து அடைப்புக்குறி போட்டிருக்காங்க. ரெண்டு கூட்டல் மூணு, ரெண்டும் மூணும் அஞ்சு, அஞ்சோட நாலை கூட்டுனா ஒம்பது. அதையே மூணு கூட்டல் நாலு போட்டு ஏழு, ஏழோட ரெண்டை கூட்டினா அதுவும் ஒம்பது. அது பேர் தான் சேர்ப்பு பண்பு. சமணி பண்பு, அதே எண் கிடைத்தல். இது அஞ்சோட எதை எதை போ எந்த நம்பரை போட்டால் அஞ்சு கிடைக்கும் அப்படின்னா அஞ்சு கூட்டல் ஜீரோ அஞ்சு. அஞ்சோட எதை பெருக்குனா அஞ்சு கிடைக்கும் அப்படின்னா அஞ்சு பெருக்கல் ஒன்று சமம் அஞ்சு. பங்கிட்டு பண்பு அப்படின்னா தனித்தனி செயல்பாடுகள். மூணு கூட்டல் நாலு ஏழு, ஏழோட ரெண்டை பெருக்குனா பதினாலு. ரெண்டு பெருக்கல் மூணு ஆறு, ரெண்டு பெருக்கல் நாலு எட்டு, ரெண்டுத்தையும் சேர்த்து கூட்டுனா பதினாலு. Thank you.